அனைவரினுடைய கைத்தட்டல்கள் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நன்றி அண்ணா.
இந்த சுற்றுல அடுத்ததாக வந்து பேச இருக்கிற அந்த செந்தமிழ் செல்லம் தளிர்மதியன் வாங்க. வணக்கம் தளிர்.
வணக்கம் ஐயா.
எல்லா சுற்றுலையும் தளிர்மதியன் வித்தியாசமா பேசுவாரு. இந்த உறவுகள் சுற்றுக்கு உறவுகளோடு வந்திருக்கிற தளிர்மதியன் யாரை பத்தி பேச போறீங்க?
தம்பி.
தம்பி அப்படிங்கிற தலைப்புல ரெண்டு பேரும் ஒரே உடையோட வந்திருக்கிறாங்க. சிறப்பா பேசுங்க. பேசி முடிச்ச பிறகு நிறைய பேசுவோம். வாழ்த்துக்கள்.
நன்றிங்கய்யா. அனைவருக்கும் தளிர்மதியனின் அன்பு ததும்பும் வணக்கங்கள். ஒரு காலத்தில் வீடு நிறைய உறவுகள் இருந்தன. ஆனால் இன்றோ ஒவ்வொருவருக்கும் நிறைய வீடுகள் இருக்கின்றன. உறவுகள் தான் எங்கெங்கோ சிதறி கிடக்கிறார்கள். இப்படி சிதறி கிடக்கும் உறவுகளின் மேன்மையை இவ்வுலகுக்கு பறைசாற்றும் விதமாக அமைந்திருக்கும் இந்த உறவுகள் சுற்றில் நான் பேச இருக்கும் உறவு என் அன்பு தம்பி எதற்கும் அஞ்சான் யாழமுதன் தான். எல்லோருக்கும் இருப்பது போலவே அன்பையும் அறிவையும் நல் ஒழுக்கத்தையும் போதிக்கும் எங்கள் குடும்ப மருத்துவரான அப்பத்தா ஐயாவில் தொடங்கி எப்போதும் அன்பை வாரி இறைக்கும் அம்மத்தா ஐயா முதல் பெரியப்பா, சித்தப்பா, அம்மாக்கள், அத்தைகள், மாமாக்கள் என ஒரு மிகப்பெரிய உறவு பட்டாளமே எனக்கும் இருக்கிறது. என்றாலும் என்னோடு ஒத்த வயதுடைய என் எதிர்காலம் முழுமைக்கும் என் கூடவே தோளோடு தோள் நிற்கும் தோழனாக இணைந்தே இருக்க போகும் உறவு என் தம்பி யாழமுதன் என்பதாலேயே அவனை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். யாழமுதன் மிகவும் சுட்டிப்பயல். நாங்கள் இருவரும் ஒன்றாகவே விளையாடிக் கொண்டிருப்போம். எப்போது சண்டை ஆரம்பிக்கும் என்றே தெரியாது. இருவரும் வீட்டிற்குள் அடித்து உருள்வோம். அப்பாவோ அம்மாவோ எங்களை அதட்டி கொண்டு நெருங்கினால் இருவரும் ஒன்றாக ஓடிச் சென்று ஒருவர் பின் ஒருவராக கதவிற்குள் ஒளிந்து கொள்வோம். டிவியில் சோப்பு விளம்பரத்தில் குழந்தை அழுக்கு சட்டையோடு வந்தால் அவங்க அம்மா சிரிச்சுக்கிட்டே தோப்பாங்க. எங்க அம்மா கொஞ்சம் வித்தியாசமானவங்க. நானும் ஞாழமுதனும் அடிச்சு உருண்ட அழுக்கு சட்டையோடு வந்தால் முதல்ல எங்களை தோச்சிட்டு அப்புறம்தான் சட்டையவே தோப்பாங்க. உங்கள் அம்மாக்களும் இப்படித்தானா நண்பர்களே? நான் ஒவ்வொரு முறை படப்பதிவிற்கு சென்னை வரும்போதும் என்னோடு வீட்டிலிருந்து கிளம்பி பேருந்து நிலையம் வரை வந்து தளிர் பத்திரமா போயிட்டு வாடா, நல்லா பேசிட்டு வா என்ற அக்கறையோடு வழி அனுப்பும் என் தம்பியின் அந்த குரல் நான் சென்னையிலிருந்து வீடு திரும்பும் வரை என் காதில் கேட்டுக்கொண்டே இருக்கும். எப்போதும் அவன் குரல் மட்டுமே என்னோடு வரும். இம்முறை அவனே என்னோடு வந்திருக்கிறான் என்பது எனக்கு கூடுதல் பலம்தான். ஏனென்றால் தம்பி உடையான் படைக்கு மட்டுமல்ல, இந்த அவைக்கும் மஞ்சான்.
இந்த அண்ணனை உடைய என் தம்பி எதற்கும் அஞ்சான். அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளின்னு கிராமங்கள்ல சொல்லுவாங்க. எங்களை பொறுத்தவரை அது உண்மைதான். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உதவி செய்யும் வகையில் வீட்டில் இருக்கும் சின்ன சின்ன வேலைகளையும் உணவுப் பொருள்களையும் மட்டுமல்ல, எங்களின் அன்பையும் பரிவையும் பாசத்தையும் துக்கத்தையும் ஏக்கத்தையும் என எல்லாத்தையும் எங்களுக்குள் பகிர்ந்து கொள்வதாலேயே நாங்கள் பங்காளிகளாகி போனோம். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. இல்லை இல்லை, அண்ணனும் தம்பியும் இணைந்திருந்தால் எந்த அவசரத்தையும் இப்படி சுண்டி விட்டு போய்விடலாம் என்கிறேன். இதையெல்லாம் சொல்லும் போது மேலும் சில பாடல் வரிகள் தான் என் நினைவுக்கு வருகிறது. நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை, தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. அண்ணன் தம்பி உறவை நேசிக்கும் அனைவருக்கும் இந்த பாடல் பிடிக்கும் அல்லவா? என் தம்பி என்னோடு சண்டை போடுவானே தவிர அவனுக்கு என் மீது அன்பே அதிகம். நாங்கள் இருவரும் பிரிந்து இருந்ததே இல்லை, ஒரே ஒரு முறையை தவிர. ஒரு முறை அவனுக்கு உடல்நிலை சரியில்லாத போது ஒரு வாரம் மருத்துவமனையில் இருந்தான். அப்போதுதான் நான் தனிமையை உணர்ந்தேன். அப்பத்தாவிடம் யாழ் எப்ப அப்பத்தா வருவான் என்று கேட்டுக்கொண்டே இருக்க அப்பத்தா என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கு அவனை பெட்டில் பார்த்தபோது என்னை அறியாமலேயே என் கண்கள் கலங்கின. அப்போதுதான் தெரிந்தது அவனை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் என்று. தானாடாவிட்டாலும் தன் தசையாடும் தானே. யாழமுதன் என்னை அண்ணே என்று சொல்லவே மாட்டான். அது எனக்கும் பிடிக்காது. அவன் என்னை டே தளிர் அடே தளிர் என்று தேடுவதை ரசிப்பதற்காகவே நான் ஒளிந்து கொள்வேன். யாழமுதன் என்னை விட சிறந்த பேச்சாளன், நன்றாக பாடுவான், டைமிங் காமெடி செய்வதில் மிகச் சிறந்த கில்லாடி. எங்கள் இருவருக்கும் எதிர்கால கனவுகள் நிறைய இருக்கின்றன. பக்கா ஏர்வேஸ் நிறுவனம் என் கனவு மட்டுமல்ல, எங்கள் இருவரின் கனவும் தான் அது. எங்கள் அப்பா எங்களுக்கு எப்போதும் ஒரு அறிவுரையை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அது வேறொன்றும் இல்லை, நாங்கள் எவ்வளவு படித்திருந்தாலும் என்ன வேலை செய்தாலும் அல்லது என்ன தொழில் செய்தாலும் விவசாயம் செய்வதை ஒரு கடமையாக கொள்ள வேண்டும். அதாவது எங்களுக்கான உணவுப் பொருளை நாங்களே உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதுதான் அது.
நிச்சயம் நானும் என் தம்பியும் எங்கள் அப்பாவின் அறிவுரையை கடைபிடிப்போம். நாங்கள் இருவரும் இணைந்தே இருப்போம். அன்பை காட்டும் அண்ணனாக, அறிவை வளர்க்கும் ஆசானாக, நன்மையை தரும் நண்பனாக, தொல்லையை தரும் தோழனாக, சண்டையிடும் பகைவனாக, சமாதானம் செய்யும் சகோதரனாக, எதிரும் புதிருமாய் எதுகையும் மோனையுமாய் இணைந்தே இருப்போம் இரட்டை கிழவி போல் இறுதி வரை. ஒன்றாய் பிறந்த உறவுகள் நாங்கள், இரண்டாய் பிறந்தும் ஒரே எண்ணங்கள். பாசம் பகிரும் பிறப்புகள் நாங்கள், நேசம் மறக்கா அண்ணன் தம்பிகள். அனைத்து அண்ணன் தம்பிகளுக்கும் என் உரை சமர்ப்பணம். நன்றி, வணக்கம்.
தம்பி உடையான் இந்த அவைக்கும் அஞ்சான் அப்படின்னு ரொம்ப அழகா பேசியிருக்கிற தளிருக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு.
நன்றிங்கய்யா.
எப்போதுமே வந்து அண்ணன் நிரஞ்சன் பாரதி தளிர்மதியன் பேசுனா அவனுக்கு புது புது பெயர்களை சூட்டிக்கிட்டே இருப்பார். அப்ப இந்த சுற்றுல என்ன பேர் வாங்க போறான், இவனுக்கு என்ன பேரு, உங்க தம்பிக்கு என்ன பேரு அப்படிங்கிறதுல நான் மட்டுமல்ல நேயர்களுமே ரொம்ப ஆர்வமாக தெரிஞ்சுக்க காத்திருக்கிறோம். முதல்ல அதுக்கு உங்க தம்பியை இங்க கூப்பிடணும். அந்த பெரிய மனிதரை நீங்களே கூப்பிடுங்க.
கூப்பிட்டுலாங்கய்யா. தம்பி வாங்க,
உங்க அப்பா அம்மா வர சொல்லலாமா?
வர சொல்லலாங்கய்யா.
தளிர்மதியனுடைய அப்பாவை இத்தனை நாள் பார்த்துக்கிட்டு இருந்தோம், அவங்க அம்மாவையும் இன்றைக்கு பார்க்க போறோம். தளிர்மதியன், உங்க தம்பியோட பேர் என்ன?
ஐயா,
அழகான பேர் என்ன?
யாழ் அமுதன்.
ஓ, யாழ் அமுதன் அப்படிங்கிற அற்புதமான தம்பி. அவன் அப்படியே எட்டி எட்டி பார்க்குறான். அவன் கையில ஒளி வாங்கி வந்துருச்சு. அவங்க தம்பி வந்து இவனை விட சிறந்த பேச்சாளர், நல்லா பாடக்கூடிய ஒரு அன்பு தம்பி அப்படின்னு சொன்னா, எங்களுக்கு பாட போறீங்களா, பேச போறீங்களா, என்ன செய்ய போறீங்க?
பேச போறேன்.
பேசுங்க.
புது வேகத்தோடு நீ புறப்படு, உன் உள்ளங்கை விதிரேகை என்பதை விஞ்ஞான ரேகையாக்கு. அறிவியல் தமிழனாய் நீ அவதாரம் எடுத்தால்தான் பொறியியல் உலகம் உன் புலமையை பாராட்டும். விளைந்த நெல்லில் விதை நெல்லாய் நீ இருப்பாய், களைந்த நெல்லில் கருக்காயாய் இருக்காதே. காலம் நம் கையில், கவனமாய் முன்னேறு. நன்றி.
இதையெல்லாம் அவன் அவங்க அண்ணனுக்கு சொன்னது மாதிரியே இருந்துச்சு. அவங்க அண்ணனுக்காக தான் சொல்லியிருக்கிறான். இரண்டு பேரும் பல வெற்றிகளை அடைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றிங்கய்யா.
தளிர்மதியனுடைய அப்பா வந்து ஒவ்வொரு சுற்றுக்கும் தளிர்மதியனை இன்னும் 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 கூடுதலா நம்ம பிள்ளைய வந்து தயார் பண்ணணும் அப்படின்னு அதிகமாக மெனக்கெட்டு அவனை வந்து இவ்வளவு தூரம் அழைத்து வந்திருக்கிறாரு. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க அவங்க அப்பாவுக்கு. இவ்வளவு சுற்றுகளை கடந்து நம்ம நிறைவு சுற்ற நெருங்கி கொண்டிருக்கிற இந்த தருணம் வரைக்கும் தளிர்மதியன் சங்கரா தொலைக்காட்சியின் இந்த மேடையில பரிணமிக்கிறது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு.
வள்ளுவன் சொல்வான், இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல். அந்த வரிக்கு உதாரணமாக எங்கள் மகன் வந்து எங்களை இங்க கொண்டு வந்து நிறுத்திருக்காரு. உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னுடைய பள்ளி வயதில் எனக்கு இப்படியெல்லாம் ஆசை உண்டு. ஆனால் அந்த வாய்ப்புகள் அந்தளவுக்கு அமையலை. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுகிறேன்.
இந்த சுற்றுக்கு தளிர்மதியனோட வந்தாலும் ஒவ்வொரு சுற்றுக்கும் தளிர்மதியனுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி தெம்பூட்டி அனுப்பி வைக்கிற ஒரு அம்மா. எப்படி இருந்தது இந்த அனுபவம்?
டிவியில் பார்க்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது பையன் பேசுகிறத. ஆனால் இங்கே பார்க்குறதுக்கு எனக்கு பயமாக தான் இருந்தது கொஞ்சம். உறவுகள் சுற்றுகள்ங்கிறதுனால நான் சொல்லலை. நாங்கள் குழந்தை வளர்ப்பு பொறுத்த வரைக்குமே நாங்கள் ரெண்டு பேரும் எடுத்த முதல் முடிவு வந்து பசங்களை வந்து உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு பிள்ளைங்களா தான் நாங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டோம். அதுலேயுமே தளிர்மதியன் ஞாழமுதன் ரெண்டு பேருமே அப்பா பக்கத்து உறவுகள், அம்மா பக்கத்தான உறவுகள் அப்படிங்கிற எந்த பாகுபாடுமே இல்லாமல் எல்லா உறவுகளுக்குமே ஒரே மாதிரியான அன்பை தான் அவங்க வெளிப்படுத்துவாங்க. அப்படி தான் சொல்லியிருக்கோம். அவங்களும் இன்ன வரைக்கும் அதை தான் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க.
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் சின்ன எமோஷனல் தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ என்னுடைய சிறு வயதில் இந்த மாதிரியான ஆசைகள்லாம் எனக்கு நிறைய உண்டு. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் பெ பெருசாக அமையலைன்னு தான் சொல்லணும். இன்றைக்கி நான் இவ்வளோ தூரம் உனக்கு நான் இப்போ நானும் என்னுடைய மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இதில் யா யாருக்கும் தனிப்பட்ட பங்கு கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய உறவுகள் வந்து பெரிய அளவில் எங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. ஒவ்வொரு சுற்றுக்கும் நாங்கள் வரும்போதும் எங்களை நல்லா மோட்டிவேட் பண்ணி அனுப்பிட்டு இருக்காங்க. அந்த உறவுகளுக்கு இதன் வாயிலாக நான் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ எங்கள் அம்மா இருக்காங்க. எங்கள் அம்மாவுடைய ஆசை என்ன அப்படின்னாக்க, நான் இந்த மாதிரி வந்து நின்று ஒரு ஒரு ஷோவில் பேசணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆசை. பட் அதுக்கான வாய்ப்புகளை எப்படி தேடுறதுன்னு கூட தெரியாது. இன்றைக்கி என்ன எங்கள் அம்மாவுடைய ஆசையை தளிர்மதியன் வந்து நிறைவேற்றிருக்கார். அது வந்து நான் பெருமையோடு தெரிவிச்சுக்கிறேன் இந்த இடத்துல. அதே போல் ரெண்டு பேருமே எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாகனங்கள் அது மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அந்த ஒவ்வொரு சுற்றுலையுமே நாங்கள் பேசுகிறது வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணுவோமே தவிர, பட் வந்து அவங்களோட பேசிக்காக அவங்களுடைய மைண்டில் என்ன இருக்கோ அதை தான் அப்படி நாங்கள் டெவலப் பண்ணி எழுதுறோம். அடிப்படையிலே அவங்களுக்கு வந்து வாகனங்கள் அந்த ஊர்திகள் மேலே ரொம்ப பிரியம் உண்டு, அலாதி பிரியம் எப்போவுமே. அதிலேருந்து உருவானதான் அந்த பக்கா ஏர்வேஸ் அப்படிங்கிறது. அதை பேஸ் பண்ணி இப்போ அவங்க ரெண்டு பேருக்குமே நாங்கள் ஒரு ஒரு சின்ன கிஃப்ட் வந்து ப்ரெசென்ட் பண்ணலான் இருக்கோம்.
அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து இந்த பிள்ளைகளுக்கு பரிசு கொடுக்குறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டலோடு. இவங்க கனவு வந்து நிச்சயமாக ஒரு நாள் நனவாகும். அதுக்கு சங்கரா தொலைக்காட்சியின் ஒட்டுமொத்த குழுமத்தின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
இப்போ தளிர்மதியனுடைய இந்த உரை எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்முடைய நடுவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
தளிர்மதியன், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கன்னு ஒரு தடவை நேயர்களுக்காக சொல்ல முடியுமா?
திருக்களம்பூர்.
அது எந்த?
மா புதுக்கோட்டை மாவட்டம்.
புதுக்கோட்டை மாவட்டம், மதுரைக்கு பக்கத்தில். திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை அதுக்கு பக்கத்தில். ம். பார்வையாளர்களுக்கு ஒரு பணிந்த வேண்டுகோள். இப்பொழுதெல்லாம் மதுரை, திருச்சி இது போன்ற பகுதிகளில் வசிக்கின்றவர்களெல்லாம் அண்ணனை தம்பி பாராட்டுவதும், தம்பி அண்ணனை பாராட்டுவதும், அண்ணன் தம்பியை விட்டு கொடுக்காமல் இருப்பதும் தமிழகத்தின் நல்ல பண்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பிள்ளைங்களுமே ஒரு ஒரு இறைவன் தேவதையாக செய்யப்பட்ட சிற்பிகள் தான். ஆனால் தளிர்மதியனை பொறுத்த வரைக்கும் இடியே விழுந்தாலும் கவலைப்பட மாட்டான். அவன் பாட்டுக்கு வருவான், எதை பற்றியும் கவலை. அது அவனுக்கு முன்னாடி ஒருத்தன் படுத்து பிறண்டு உருளுவான் கூட அப்படின்னு உட்காந்துருப்பான். அவனுக்கு அடுத்து ஒரு எம்டன் இருப்பான் பேசுகிறதுக்கு. சில பேருக்கு அந்த இசிஜி மாதிரி ஏறி இறங்கும், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். அவன் உள்ளே வந்தால் டெண்டுல்கர் மாதிரி எந்த பந்து போட்டாலும் நான் அடித்து போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி.
நன்றிங்கய்யா.
உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப தளிர்மதியன் தந்தை வந்து ரொம்ப ஸ்மார்ட்டானவர். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சில மனிதர்களுக்கு வந்து மாணிக்க மாதிரி அந்த முத்துக்கள் உடைச்சாதான் தெரியுங்கிற மாதிரி அவருடைய மென்மைத்தன்மை, அந்த பிள்ளையை உருவாக்கக்கூடிய பாங்கு, தளிர்மதியனுடைய இயல்பான போக்கு, எந்த தலைப்பையும் லகுவாக கையாளக்கூடிய பாங்கு, இதையெல்லாம் பார்க்கின்ற போது எதிர்காலத்தில் உங்கள் ஊர் இப்போ பட்டிமன்ற ராஜா எப்படி பின்னி பெடல் எடுக்கிறாரோ அது மாதிரி இன்னொரு ராஜா மாதிரி இந்த புள்ள அப்படி வருவாங்கிற நம்பிக்கை. நீங்கள் நினச்சி பாருங்களேன், இந்த ராஜாவையும் அந்த ராஜாவையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். உடல் தோற்றம், இது அந்த மெல்லிய சிரிப்பு, இயல்பான விஷயம், இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய பிரைட் ஃபியூச்சர் இருக்குது அப்படிங்கிறத என்னால் நம்பிக்கை இருக்குது. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பலத்த கைத்தட்டலோடு என் வாழ்த்தை பதிவு செய்கிறேன்.
நன்றிங்கய்யா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய அன்பு கவிஞர் அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
முதல்ல ராகவ் வந்து எனக்கு ஒரு சவால் கொடுத்துட்டாரு. கருத்து சொல்றதுக்கு முன்னாடி புது பெயர் ஒவ்வொரு சுற்றுக்கும் வந்து தளிர்மதியனுக்கு வந்து நிரஞ்சன் பாரதி வைப்பாரு அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்டாரு. அதனால இந்த சுற்றுக்கு என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னு யோசித்த போது வெகுமதியன் அப்படின்னு வைத்தா சிறப்பா இருக்குமே என்று தோன்றியது. அற்புதமாக பேசுறதுனால சங்கரா டிவிக்கு நீ ஒரு வெகுமதி போல, அதனால் நீ ஒரு வெகுமதியன். யாழமுதன் போன்ற ஒரு நல்ல தம்பி உனக்கு கிடைச்சிருக்கிறதுனால அதனாலும் நீ வெகுமதியன். அவன் உனக்கு ஒரு பரிசு போல.
நன்றிங்கய்யா.
வழக்கம் போல உன்னுடைய பேச்சு ரொம்ப சிறப்பாக இருந்தது. நீங்கள் ஒரே உடையோடு மட்டும் வரல, ஒரே உள்ளத்தோடு வந்திருக்கீங்க.
இன்றைக்கு நான் வந்து தளிர்மதியனிடம் ஒரு வித்தியாசத்தை பார்த்தேன். என்ன அப்படின்னா, இது வரைக்கும் எந்த தலைப்பாக எடுத்தாலும் அந்த தலைப்புக்கு நேர்மையாக இருந்து சிறப்பாக பேசிட்டு அவன் விடைபெற்று போவான். ஆனால் இன்றைக்கு பேசும்போது அவனுடைய கண்களில் அப்படியே ஒரு ஆயிரம் வாட்டு பல்பு அப்படியே மின்னி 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 மறையுது. அதுவே தெரிகின்றது நமக்கு எந்த அளவுக்கு தன்னுடைய தம்பியை வந்து அவன் நேசிக்கிறான் என்பது. ரொம்ப ரசித்து கேட்டேன். அதாவது உன்னுடைய பேச்சையும் சரி, இறுதியில் வந்து லாஸ்ட் பால்ல வந்து சிக்ஸ் அடிக்கிற மாதிரி உன்னுடைய தம்பி வந்து அற்புதமான ஒரு நல்ல ஒரு மெசேஜ் சொல்லும்போது ரொம்ப ரசித்தேன். இது என்ன தளிர்மதியன் வந்து டபுள் ஆக்ஷன் பண்ணுறானா அல்லது ஆள் மாறாட்டமா என்பது போல உன் தம்பி பேசுவதும் நீ பேசுவது போலவே இருந்தது. இது வந்து ஒரு விளையாட்டுக்காக நான் சொல்லலை, உண்மையிலேயே ஒரு சம்பிரதாயத்துக்காக நான் சொல்லலை. நீங்கள் ரெண்டு பேருமே ஈருடல் ஓருயிர் மாதிரி இருக்கீங்க.
நன்றிங்க ஐயா.
அதாவது ராமன் இலக்குவன் போல அந்த சகோதரத்துவத்துக்கு ஒரு இலக்கணமாக நீங்கள் வந்து எப்போதுமே இருக்கணும். இந்த சுற்றுல என்ன ஒரு அதிசயம் நான் பார்க்குறேன், அது ரொம்ப அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. என்ன அப்படின்னா, போட்டியாளர்களாகிய உங்களை சங்கரா பேசி அழகு பார்க்கிறது. ஆனால் நீங்கள் யாரை பற்றி பேசுகிறீங்களோ அல்லது போட்டியாளர்களுடைய பெற்றோர்களை பேச விடாமல் அழகு பார்க்கிறது. ஏன்னா அவங்க பேச வரல, அவங்களுக்கு அவங்களுக்கு நெகிழ்ச்சியில அந்த பூரிப்புல பேச வரல, கண்ணீர் தான் வருது. அதனால ஒரு முரண் போல இருந்தாலும் அது பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. அதற்காகவே மீண்டும் சங்கரா தொலைக்காட்சிக்கு பாராட்டுகள்.
நன்றிங்க ஐயா.
தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல் அப்படின்னு வள்ளுவர் சொன்னாரு. அதை கொஞ்சம் மாற்றி மகன் தந்தை காற்றும் உதவி தந்தையை முந்தி இருப்ப செயல் என்று உன்னுடைய தாய் தந்தைக்கு இந்த அரங்கத்தை நீ பகிர்ந்து கொடுத்து அவங்க மேலேயும் வெளிச்சத்தை பாய்ச்சி இருக்கிறாய். உன்னுடைய அந்த வளர்ச்சிக்கு பின்னால அந்த இருவரினுடைய அயராத உழைப்பு இருக்கிறது, அந்த சலிக்காத அந்த பாசம் இருக்கிறது. அது வந்து எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் அதற்கு நிகரே கிடையாது. அதனால அவர்களுடைய ஆசி, அவர்களுடைய வழிநடத்துதல், உங்க அப்பாவுக்குள்ள இருக்கிற அந்த ஆசிரியர், உங்க அம்மாவுக்குள்ள இருக்கிற அந்த அன்பு எல்லாமே உன்னை இன்னும் சீரும் சிறப்புமாக, உன்னுடைய தம்பியும் சிறந்த பேச்சாளர் என்று வேற சொல்லிட்ட, அதனால அவரையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் வருங்காலத்துல.
நன்றிங்க ஐயா.
ரொம்ப அந்த ஒரு பொறாமை இல்லாம ரொம்ப உண்மையா உன்னுடைய தம்பியையும் அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் ரொம்ப வாழ்த்துக்குரியது, பாராட்டுக்கள். மணிகண்டன் சார் மேல என்ன ஒரு சின்ன வருத்தம் எனக்கு அப்படின்னா, அவர் வந்து தன்னுடைய பாணியில அம்மான்னா சும்மா இல்லை அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவார்னு எதிர்பார்த்தேன். இன்னைக்கு அவர் சொல்லலை, பரவாயில்ல. இருந்தாலும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இதே போல உன்னுடைய ஃபார்ம் வந்து சூப்பராக போயிட்டே இருக்கணும். நன்றி.
நன்றிங்க ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே நல்ல மதிப்புரைகளை வழங்கி இருக்கிறாங்க. இதே போல இன்னும் இன்னும் நிறைய உயரங்களும் வெற்றிகளும் தளிர்மதியனுக்கும் தம்பி யாழமுதனுக்கும் கிடைக்க ஒரு உற்சாகமான கைத்தட்டலால் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அடுத்த சுற்றுல சந்திக்கலாம். வாழ்த்துக்கள்.
நன்றிங்கய்யா.
நன்றி. சிறப்பாக பேசிக் கொண்டிருக்கிற இந்த செந்தமிழ் செல்லங்கள் நம்மளை அழுக வைக்கிறாங்க, நெகிழ வைக்கிறாங்க, உருக வைக்கிறாங்க, கரைய வைக்கிறாங்க. இன்னும் என்னென்னலாம் இந்த மன்றத்தில் நிகழ இருக்கு அப்படிங்கிறத ஆவலோடு பார்க்க எனக்கும் ஆசையாய்த்தான் இருக்கிறது. ஆனால் அதற்காக நீங்கள் நாளைக்கு